அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்துருக்கு, ஒரு தோப்பு ஒன்று வந்துருக்கு பார்த்துருங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் குருந்தங்கோட்டு பக்கம் ஆசாரி விளை பக்கத்தில் கொடுப்பக்குழி. இது உங்களுக்கு தண்ணி ரோட்டிலோடி தண்ணி பாஞ்சிட்டு, இது வந்து ரோடு பாதை. ஒரு எண்பத்தி ஒம்பது சென்ட்டு ஒரு பம்பு செட்டோடு இருக்குது.
ஒரு போர், ஒரு பம்பு செட்டு.
ஒரு போரு, ஒரு பம்பு, ஒரு கிணறு.
புரியுது.
ஃப்ரீ ஃப்ரீ கிணறு, சாரி ஃப்ரீ பம்பு செட்டு. இது பாதை. ஒரு சென்ட்டுக்கு ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. தென்னெல்லாம் பரவாயில்ல பார்த்துருங்க. எண்பத்தி ஒம்பது சென்ட்டு ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க, பேசிக்கிடலாம். நல்ல ஸ்கொயர் கண்டம். பாதைக்கு தனியாக போட்டுருங்க. உள்ளே உங்களை லைன் எல்லாம் வருது பார்த்துருங்க. வளைக்குள்ளே லைன் எல்லாம் வருது. போரு, கிணறு, தண்ணி என்ன பார்த்துருங்க. பைப்பெல்லாம் எல்லாம் வச்சு விட்ருக்காங்க பாருங்கள். அருமையான ஒரு கண்டம். நிறைய தென்னுகள் நிற்கிது. தேங்காய்கள் எல்லாம் பரவாயில்ல, தென்னும் பரவாயில்ல பார்த்துருங்க. நல்ல பரவாயில்லாம இருக்குது தென்னுகள். இதுதான் தோப்பு. ஒரு எண்பத்தி ஒம்பது சென்ட். உங்களுக்கு யாருக்காவது வாங்கணும், தோப்புகள் யாருக்காவது வாங்கணும், எஸ்டேட் மாதிரி நல்ல அழகான தோப்பு வாங்கணும், ஒரு ரூமும் இருக்குது பார்த்துருங்க. யாருக்காவது வாங்கணும்னு ஒன்றுன்னா இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறம் நம்ம சேனல் ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணிவிட்ருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள் வாங்கணும்னு நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. Okay, thank you.